நான்காண்டு கால எடப்பாடி அரசு என்பது தமிழ்நாட்டில் ஒரு ஆர் எஸ் எஸ் அரசாகத்தான் நடந்தது. அதை மறுக்க முடியுமா யாராவது? ஒரு ஆர் எஸ் எஸ் அரசாக நடந்தது. பாஜக அரசு நடக்கும், எடப்பாடியுடைய அரசு ஆர் எஸ் எஸ் அரசாக இருக்கும். அப்ப தமிழ்நாட்டுடைய நிலைமை என்னவாகும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அடுத்து ஒரு நடிகர் இன்னைக்கு எப்படியாவது நாடாளணும், எப்படியாவது கோட்டையை பிடிச்சிடணும்னு துடியா துடிக்கிறார். தப்பு இல்லை, உங்களுடைய கனவுகள் தப்பில்லை. நீங்கள் இந்த நாட்டை முதலில் புரிந்து கொண்டீர்களா? இந்த நாட்டு மக்களை புரிந்து கொண்டீர்களா? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிரிகளை புரிந்து கொண்டீர்களா? ஆர் எஸ் எஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு? பாசிசம்னா என்னன்னு தெரியுமா? பசுவின் பெயரால் அடித்துக் கொள்கிறானே அந்த கொடூரங்கள் உனக்கு புரியுமா? குஜராத்தில் இரண்டாயிரம் மூவாயிரம் பேர் கொன்று தீ வைத்து கொளுத்திய கொடூரங்கள் தெரியுமா? கர்ப்பிணி பெண் என்று பாராமல் வயிற்றை கிழித்து சிசுவை எடுத்துக் கொண்ட கொடுமை தெரியுமா உனக்கு? எட்டு வயசு ஆசிபாவை கோவிலில் வைத்து கொடூரமான பாலியல் வன்புணர்வு செய்த அந்த பச்சிளம் குழந்தையை கொன்ற கொடூரங்கள் ஏன் நடந்தது உனக்கு தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா பாசிசமாவது பாயாசமாவது நீ பேசியிருக்க மாட்ட. பாசிசமாவது பாயாசமாவது பேசுவியா விஜய் நீ? பாசிசத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள் கேட்கிறோம். பாசிசத்துடைய கொடூரத்தை அணு அணுவாக உணர்ந்தவர்கள் கேட்கிறோம். பாசிசமாவது பாயாசமாவது கேட்கிறீங்க. நீ ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிற எதிரியை புரிஞ்சுக்கிட்டியா நீ முதல்ல? எதிரியை என்னவென்று புரியாமல் நீ என்ன செய்ய போற? நாற்பத்தி ஏழு உயிர்கள் துள்ள துடிக்க மிதித்து கொல்லப்பட்ட நிலையில அவர்களை வீட்டுல கூட போய் பார்க்கிறதுக்கு துப்பு இல்லாத நீ, பத்திரிகையாளர் சந்தித்து நேரடியாக ஒரு அனுதாபம் தெரிவிக்க முடியாத நீ இந்த ஆட்சி கட்டில உட்கார்ந்து என்ன செய்ய போற? திருப்பரங்குன்றம் பத்தி கருத்து சொல்ல துப்பு இருக்கா? தைரியம் இருக்கா? எந்த அடிப்படையில் உனக்கு ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும்? என்ன பிரச்சனையே உனக்கு தெரியாது. உன்னை நம்பி ஒரு ஆட்சி இங்க ஒப்படைக்கப்படும் என்றால் இந்த மக்களுடைய எதிர்கால நிலைமை என்ன? என்ன நிலைமையில போவாங்க அந்த மக்கள்? ஏன்னா தமிழ்நாடு தான் இன்றைக்கு ஒரு அமைதி பூங்காக இருக்கிறது. வளர்ச்சி அடிப்படையில் இந்தியாவில் பார்த்தோம்னா ஒப்பீட்டு அளவுல வளர்ந்த மாநிலம்னா தமிழ்நாடு. இன்னைக்கு இந்தியா முழுக்க பல வட மாநிலங்களில் அந்த மக்களுடைய கல்வியை பறிச்சுட்டாங்க. கல்வியற்றவர்களாக மாறி கிடக்கிறார்கள். பொருளாதார வளர்ச்சி இல்லை, வறுமையினுடைய வறுமை தாண்டவமாடுது. தமிழ்நாடு ஒப்பீட்டு அளவுல கல்வி பெற்று உயர்ந்திருக்கிறோம், வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறோம்.
அதனாலதான் வட மாநிலத்திலிருந்து சாறை சாறையாக சாறை சாறையாக பல லட்சம் பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறான்னு சொன்னா, தமிழ்நாடு அமைதி மண்ணு, தமிழ்நாடு சமூக நீதி மண்ணு, தமிழ்நாட்டில் எல்லா மக்களும் அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மண் என்ற காரணத்தால் தான் இந்த வளர்ச்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஒரு அமைதியான ஒரு ஆட்சி தந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி ஆட்சியில இந்த சங் பரிவாரத்தை சேர்ந்தவன் என்னென்ன பேசுவான், எப்படிப்பட்ட வார்த்தைகள், கொடூரமான வார்த்தைகள் மேடை போட்டு பேசலாம், தட்டி கேட்க ஆள் இல்லாத ஒரு நிலைமை இருந்துச்சு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்திருந்து நீங்க கூர்ந்து கவனிங்க, எவன் வெறுப்பு பேச்சை பேசினாலும், எவன் மற்றவர்களை வெறியூட்டக்கூடிய பேச்சுகளை பேசினாலும் அவர்கள் அனைவரும் ஒடுக்கப்பட்டு சிறைச்சாலைகளில் கம்பி என்று வைக்கப்படுறான், ஒடுக்கப்படுறான். அதைத்தான் நாம் சொல்கிறோம். ஆக இன்றைக்கு மிக முக்கியமான களத்தை நாம் இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரங்களை பார்த்து கேளுங்க, பதினோரு வருஷம் ஆச்சு பாஜக இன்றைக்கு ஆட்சி அமைச்சு, பதினோரு வருஷம் முடிஞ்சு. இந்த பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவுக்கு நீ என்ன செஞ்ச, அதுக்கு ஒரு முதல்ல ஒரு பதில் சொல்லு. இந்தியாவில் நீ ஆற்றிய பணிகள் என்ன, சாதனைகள் என்ன சொல்லு. ஒரு பத்து சொல்லு, பத்து ஆன ஒரு அஞ்சு சொல்லு. முக்கியமா தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்ச? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்துச்சு அஞ்சு வருஷம், என்னென்ன திட்டங்கள் வரிசையா பட்டியல் போட முடியுமா முடியாதா? அருமையாக இன்றைக்கு கிராமப்புற பெண்கள் மகளிர் உரிமை தொகை மூலமாக இன்றைக்கு அவர்கள் பலனடைகிறார்களா இல்லையா?